காலவாரி விட்டுறாதடா. எப்படியோ எங்க அம்மா மாதிரி பேசி சமாளிச்சிரு.
மண்ணாங்கட்டி பின்ன என்னடா, நீ என்ன இந்த சுந்தரி அம்மா கிட்ட இழுத்துட்டு போயிட்ட. அந்த மாமி என்னடான்னா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி விட்டாங்க. இப்ப இந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி வேற நான் பேசி ஆகணும்.
அம்மா பாஷையில பேசுறா, சமாளிச்சிடலாம். பாப்பலாம்.
டேய், நான் அசப்புல பார்த்தா அசல் வைஜெயந்தி மாலா மாதிரி இல்ல?
ம், எலிசபெத் டெய்லர் மாதிரி இருக்கு. சி வாடா. சார், இதுதான் எங்க அம்மா.
வாங்கம்மா உட்காருங்க.
உங்க எதிரில் நான் உட்கார மாட்டேன்.
ஏன்?
நீங்க அசப்புல பார்த்தா என்ன ஆத்துக்கார மாதிரியே இருக்கேன்.
இத பாருங்க, உங்க மகன் கோபி கிட்ட வர வர ஒரு கட்டுப்பாடே இல்லாம போயிட்டு இருக்கு.
அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? அவன் அப்பாவே உரிச்சுட்டு வந்திருக்கான். என் ஆத்துக்காரரும் இப்படிதான் கண்டபடி ஊர் சுத்துவார். கண்ட பொம்மநாட்டியும் ரூமுக்குள்ள அழைச்சு வச்சுட்டு அரட்டை அடிப்பார். நீங்க அசப்புல பார்த்தா என்ன ஆத்துக்காரர் மாதிரியே இருக்க.
இத பாருங்க, கிளாஸ் நடக்கிற போது கோபி ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கிறான். காலேஜ்ல படிக்கிற போவே இப்படி செய்யலாமா?
இவன் காலேஜ்ல படிக்கிறப்பதானே இப்படி செய்தான். இவன் அப்பா என் ஆத்துக்காரர் ஸ்கூல்ல படிக்கிறப்ப எனக்கு லவ் லெட்டர் எழுதிட்டார். அவர் ரொம்ப சூட்டிக்க. நீங்க அசப்புல பார்த்தா என் ஆத்துக்காரர் மாதிரியே இருக்க.
என்னம்மா அது, இவனால மத்த பையன்கள் எல்லாம் கெட்டு போயிடாங்க போல இருக்கு. இவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் மத்த பையன்களுக்கு எல்லாம் பயம் வரும்.
நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறேடா.
என்ன?
நீங்க மத்த பசங்களுக்கு தண்டனை கொடுங்க, இவன் நன்னா பயந்துட்டுருவான்.
என்னப்பா அது கோபி, உங்க அம்மா உன்னை விட விளையாட்டுத்தனமா இருக்காங்க.
அப்படி எல்லாம் சொல்லாதே. நீங்க என்ன விளையாடுற வயசா? நீங்க ரொம்ப தமாஷா பேசுறேன். என் ஆத்துக்காரர் கூட இப்படிதான் பேசி பேசியே என்ன மயக்கி விடுவார். நீங்க அசப்புல பார்த்தா கோபி அவர் புரிஞ்சு விட்டாரா?
உங்க ஆத்துக்காரர் மாதிரி இருக்கேன். என்னம்மா அது, எதுக்கு எடுத்தாலும் உங்க ஆத்துக்கார மாதிரி இருக்கேன் உங்க ஆத்துக்கார மாதிரி இருக்கேன்னு சொல்லி என் கழுத்தா இருக்கிறீங்க.
என்ன இது? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆத்துக்காரர். நான் அவரை பத்தி பேசாம யாரை பத்தி பேசுவேன்?
இத பாருமா, உங்க பையன் பண்ண தப்புக்கு அவனை காலேஜ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்றதா நியாயம்.
அப்படி எல்லாம் சொல்லாதே. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை. அவன் படிச்சு பட்டம் வாங்கணும். படிக்காம பட்டம் வாங்க அவன் என்ன பெரிய இவரா? அவனை மன்னிச்சிருங்க. இனிமே இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டான். யாருக்கும் லவ் லெட்டர் எழுத மாட்டான். கோபிகண்ணா, இனிமே இதெல்லாம் லெட்டர்ல எழுதாதரா, நேரா பேசிக்கோ. வெக்கப்படுறான் ஆம்பளை இல்லையோ. அவனை மன்னிச்சிருங்க. மன்னிக்கல நான் உங்க காலை விட மாட்டேன்.
அடடா, என்னடா ரொம்ப போச்சு. எழுந்துருங்கம்மா, யாரா பாத்துற போறாங்க. எழுந்துருங்க எழுந்துருங்க.
மன்னிச்சுட்டேன்னு சொல்லுங்க.
ஆ, மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டேன், எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க.
எங்க ஆத்துக்காரர் இப்படிதான், காலை பிடிச்சா காரியம் ஆயிடும்.
சார், என் மகன் கோபிய மன்னிச்சிருங்க சார்.
என்னது, உங்க மகன் கோபியா?
ஆமா சார், நான் தான் இவனை பெத்த அம்மா.
நீ தான் வரமாட்டே, நீ ஏன் வந்த?
கேன்சர் வச்சு வந்தேன்.
என்னம்மா அது இவங்க இப்படி சொல்றாங்க? கோபி என்ன பேசாம நிக்கிற? இவங்க ரெண்டு பேர்ல யார் உங்க அம்மா?
அது வந்து இது வந்து இது இவங்கதான் என்ன வளர்த்த அம்மா, இது என்ன பெத்த அம்மா.
ஓ ஐ சி.
ஏ ராக்கி, நீ தான் வரமாட்டேன்னு சொன்னியே, ஏற்கனவே இங்க குழப்பம், எதுக்காக வந்த?
ப்ரோக்ராம் கேன்சல் ஆகி போச்சு வந்தேன்.
ஐயோ ராக்கி,
யாருமே நீங்க ப்ரொஃபசர்?
நானே ப்ரொஃபசர், என் சன் கோபி என்ன தப்பு பண்ணிச்சு?
ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதணும்.
ஆம்பளை பொம்பளைக்கு லவ் லெட்டர் எழுதாம ஆம்பளைக்கா எழுதுவான்? அவன் எழுத படிக்க கத்து கொடுக்கறதே உன்னை போல வாத்தியார் தான். நீ எழுத கத்து கொடுத்தே அவன் எழுதுறான்.
இத பாருமா,
உன்னை ஒரு கேள்வி கேக்குது, நீ காலேஜ்ல படிக்கும் போது எந்த பொண்ணையும் நீ லவ் பண்ணல?
கிடையவே கிடையாது.
அது சரி, உன் மூஞ்சி பார்த்தா எந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணும்?
இந்தாடிமா, அவர் மூஞ்சியை பத்தி ஒண்ணும் பேசாத. அவர் அசப்புல பாக்குறதுக்கு என் ஆத்துக்காரர் மாதிரியே இருக்கார்.
ஏய் பொம்பளை, நீ சும்மா இரு. உன் மூஞ்சி பார்த்தா உன் நாட்காரர் மூஞ்சி எப்படி இருக்குன்னு தெரியுது.
என்னடி சொன்ன? நீங்க எப்படி வாங்க. ஏண்டிமா, நீ இருக்கிற லட்சணத்துக்கு உனக்கு வாய் வேறையா?
ஏன்
பீப்பா மாதிரி உருண்டு உருண்டு வர, உன் அழகுக்கு உனக்கு பேச்சு வேற.
உன் அழகே அழகு, ஒட்டடை கொம்புக்கு சாரி சுத்தின மாதிரி சுத்திக்கின்னு வந்திருக்கிற, என்ன பார்த்து பீப்பா சொல்றேன்.
ஏய், ஏதாவது பேசினா பல்ல உடைச்சு விடுவேன்.
பல்ல உடைப்பேன்.
ஐயோ, தொய்யனை அடிச்சு விட்டே. இது
ஏய் பொம்பளை, இன்னொரு கண்ணை காட்டு.
ஒரு டொய் போறாதா?
காட்டு.
அப்படியா?
என்ன அடிச்சே நீ? உன்னை என்ன பண்றேன் பாரு.
என்னடி செய்வ? என்ன செய்வ?
என்ன செய்றேன்?
பிசாசு, பிசாசு, பிசாசு.
பிசாசு, ப்ரொஃபசர், என்ன பார்த்தா பிசாசு மாதிரி.
வந்து இது இது நீ ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதுன, அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அவங்க அப்பா கிட்ட ரிப்போர்ட் பண்ணா நாளைக்கு நம்ம காலேஜ் பிரஸ்டீஜ் என்ன ஆகுது?
சார், ரிப்போர்ட் பண்ணதா இருந்தா நான் ஏன் சார் அவரை காப்பாத்துறதுக்காக அம்மா வேஷம் போட்டு வர போறேன்?
நீ மீனாவா?
ஆமா சார்.
இந்த பாருப்பா, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காலேஜ் காம்பவுண்டுக்கு வெளியே இருக்கட்டும். All of you get out, get out. போங்கம்மா வெளியே, வெளியே போங்க, கெட் அவுட்.
நான் வரட்டுமா? உடம்ப கொஞ்சம் பாத்துக்கோங்க. நான் அடிக்கடி ஆத்துக்காரர்கிட்ட கூட இப்படிதான் சொல்லுவேன். வரட்டுமா?
I said.
Meena,
யார் அது?
நான் தான்.
உங்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா?
தான் திட்டினாலும் வெறுத்தாலும் நான் ஏன் உன்னையே சுத்தி சுத்தி வர தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் உன் மனசு மாறும் மீனா. நம்ம ரெண்டு பேர் மனசும் ஒரு மனசாகிற காலம் ரொம்ப கிட்ட வந்தாச்சு.
ஹாய் கோபி.
மீனா, நானும் உன்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த கோபியோட சேர்ந்து கண்டுபிடிச்சு சுத்திக்கிட்டு இருக்கேன். இவனோட முடிவு எங்க போய் இருக்குன்னு.
நீங்க சொல்ல நினைக்கிறதெல்லாம் இந்த சுவத்துல எழுதி கை ரேகை வச்சுட்டு போயிடுங்க, நான் வந்து படிச்சுக்கிறேன்.
கல்யாணராமன் கோலம் கண்டான், கண்ணான சீதை காதல் கொண்டாள்.
கல்யாண ராமன் கோலம் கண்டாள், கண்ணான சீதை காதல் கொண்டாள்.
கல்யாணராமன் கோலம் கண்டாள். நவரச நாடகம் கண்ணோடு கொஞ்சம் நடந்தது ஒரு கணமே.
கன்னிரசமானவள் நெஞ்சோடு நெஞ்சம் கலந்தது மாறு கணமே.
அம்மம்மா என்றாள் அன்னம் தான் அதுவே ஆரம்ப காலம் அல்லவோ. அம்மம்மா என்றாள் அன்னம் தான் அதுவே ஆரம்ப காலம் அல்லவோ.
கல்யாண ராமன் கோலம் கண்டாள்,
கண்ணான சீதை காதல் கொண்டாள்.
கல்யாண ராமன் கோலம் கண்டாள். அறிமுகமானவள் என்றாலும் நாணம் அவளுக்கும் வரும் அல்லவா?
அனுபவமான பின் உண்டாகும் இன்பம் இருவர்க்கும் சமம் அல்லவா?
அள்ளிக்கொள் என்றே சொல்லித்தான் தந்தால் ஆசைக்கு பஞ்சம் என்னவோ? அள்ளிக்கொள் என்றே சொல்லித்தான் தந்தால் ஆசைக்கு பஞ்சம் என்னவோ?
கல்யாண ராமன் கோலம் கண்டாள்,
கண்ணான சீதை காதல் கொண்டாள்.
கல்யாண ராமன் கோலம் கண்டாள். லா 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 லா.
ராக்கி, நம்ம கல்யாணத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்றியே.
ஐயே, உன் குடுமிக்கு கல்யாணம் வேறயா?
குடுமிக்கு இல்ல கல்யாணம், எனக்கு.
மூஞ்சிய பாரு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணத்துக்கு வர்றவங்க யாரும் உன்னை மாப்பிள்ளைன்னு நினைக்க மாட்டாங்க, நாயனக்காரர்னு நினைப்பாங்க.
என்ன என்னதான் செய்ய சொல்ற?
நீ மாடனா மாறணும். நான் ஒண்ணும் குடுமி பொண்டாட்டியா இருக்க விரும்பலப்பா.
உனக்கு பொறாம, உன் தலையை விட என் தலையில அதிகமா முடி இருக்குதுன்னு.
முனிப்பா, காதலுக்காக யாராரோ எதை எதையோ தியாகம் பண்றாங்களே, நீ குடுமைய தியாகம் பண்ண கூடாதா?
உனக்காக நான் என்ன ஒண்ணாலும் கொடுப்பேன்.
குடுமைய குடு.
சரி, ஊரே பேசும், இவன் குடும்பம் இவன் பொண்டாட்டி கையிலன்னு. பரவாயில்லையா?
பேசட்டும், பரவாயில்ல.
சரி, நாளைக்கு இதே நேரத்துல இதே இடத்துக்கு வா, நான் எப்படி வரேன்னு பாரு.
எப்படி வருவாரு? குடுமிக்கு பூ சுத்திட்டு வருவாரு? சீ, அது இதை விட மோசமா இருக்குமே.
டாக்டரே டாக்டரே, இத பாருங்க, கோபியோட காலேஜ் புத்தகத்துல இந்த போட்டோ இருந்துச்சுங்க.
ஓ, ஒரு அழகான பொண்ணோட போட்டோ. லக்ஷ்மி, உன் பையன் தனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சுங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துறாம்மா.
அது கோபி வராம போல் இருக்கு, எதுக்கு நீங்க கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
டாடி, இதான் என்னுடைய காலேஜ் மேட் மீனா.
வணக்கம்.
வணக்கம்மா.
டாடி, மீனா ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு. She is first in studies, first in music, first in dance and what not.
I see, I see. உங்க கல்லூரி அழகு போட்டியில கூட மீனாவுக்கு தான் முதல் பரிசுன்னு நினைக்கிறேன். Am I correct Gopi?
Exactly, you are ten percent correct.
Okay Gopi, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியே புறப்பட்டுட்டு இருக்கிறேன், அப்புறமா பார்க்கிறேன்.
Okay daddy.
வர்றேம்மா.
Daddy daddy
Gopi, எனக்கு ஒரு முக்கியமான காரியம் இருக்குன்னு சொன்னப்பா.
ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்லைன்னா ஏன் என்ன நிக்க வைக்கிற?
டாடி, இது வந்து இது இது
இங்க பாரு கோபி, சொல்ல வேண்டியதை சொன்னாதான் எனக்கு புரியும்.
டாடி, அந்த பொண்ணு இல்ல, அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஏதோ பேசணுமா.
அந்த பொண்ணு
எஸ்,
என்னம்மா மீனா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியாமே?
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
என்ன கோபி, ஒண்ணு இல்லையாமே?
அது டாடி பாவம், அவ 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 பொண்ணு பாருங்க, அதனால சொல்றதுக்கு வைக்கப்படுறா.
ஆமா ஆமா, பொண்ணு இல்ல பாவம், அதான் வெக்கப்படுறா. நீ ஆண் பிள்ளையாச்சே, நீ சொல்லு.
என்ன டாடி இது, தெரிஞ்சுக்கிட்டே கலாட்டா பண்றீங்க நீங்க?
நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், எங்களை கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு சொல்றேன், அப்படித்தானே?
Yes daddy.
காலேஜுக்கு படிக்க அனுப்பி வச்சா அப்படித்தான் ஜோடியா வந்து நிக்கிறதா? கோபி, உனக்கு நான் வேற ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கிறேன், அவளைத்தான் நீ கட்டிக்கணும்.
டாடி
கேளுடா, அவ இவ்வளவு விட நல்ல அழகு, நல்லா படிச்சவ, பெரிய இடத்து பொண்ணு. அவ போட்டோ கூட வச்சிருக்கிறேன், பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
நோ, இவளை எனக்கு பிடிக்கல.
ஏய் ஃபூல், இந்த போட்டோவை நல்லா பார்த்துட்டு பதில் சொல்லு.
முடியாது முடியாது.
ஒரே வார்த்தையில பதில் சொல்லு. இந்த பொண்ணை கட்டிக்க உனக்கு சம்மதமா இல்லையா?
இந்த போட்டோல இருக்கிற பெண்ணையே நான் கல்யாணம் செய்துக்கிறேன்.
கோபி,
நோ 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 நோ, கண்ணீரை காட்டி என் பிள்ளை மனசை மாத்த முயற்சிக்காதம்மா. இங்க பாரு, வேணும்னா நீயே இந்த படத்தை பார்த்துட்டு பதில் சொல்லு. இவன் உன்னை விட அழகா இருக்காளா இல்லையா? ஆடாடாடாடா, பாரும்மா. அவசரப்படாதம்மா. லக்ஷ்மி, லக்ஷ்மி, ஒரு பொண்ணை பத்தி இன்னொரு பொண்ணு சர்டிஃபை பண்ணாதான் எனக்கு நிம்மதி. லட்சுமி, வருங்கால மருமக வந்திருக்கிறா. இவ மருமகளா வரலாமா?
மகாலட்சுமி வீட்டுக்கு வர்றது யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா?
ஆயாவே அப்ரூவ் பண்ணியாச்சு. Thank you daddy, thank you very much.
இரு கோபி, பொண்ணு வீட்டுக்காரங்க சம்மதம் கேட்க வேண்டாமா?
டாடி, அத பத்தி நீங்க கவலையே படாதீங்க. மீனா எல்லாத்தையும் சமாளிச்சுக்குவா. டாடி, சினிமாக்கு டைம் ஆச்சு, நாங்க வரேன் டாடி. Bye bye, tata, bye bye.
என்னம்மா அது?
ஐயா, என் பிள்ளைக்கு இவ்வளவு நல்ல வாழ்க்கை, நீங்க நீங்க
லக்ஷ்மி, எதையுமே நான் செய்யலம்மா. உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான்.
யார்டா நீ? என்ன தைரியம் தான் என்ன தொடுவேன்?
ராக்கி, என்ன இது இப்படி கன்னத்துல அரைஞ்சிட்ட என்ன? ஐயோ,
ஐயோ முனிப்பா, எவ்வளவு ஷோக்கா இருக்க தெரியுமா?
நானே கண்ணாடிய பார்த்துட்டு தான் வரேன்.
அதுக்கே இப்படி நடுங்குற?
கண்ணாடிய பார்த்துட்டேனே. இந்த காலத்துல இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிற பசங்க எல்லாம் ஏன் ஒரேடியா உதறாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது. அவன் கண்ணாடிய பார்த்து பயந்துக்கிறான் பாவம்.
இப்படி இருக்கிறதா நல்லது. உம், நமக்கு குழந்தை பிறந்தா அதை சுலபத்துல மிரட்டி அடக்கிடலாம்.
எப்படி?
பூச்சாண்டி பூச்சாண்டின்னு ஒன்னே காட்டிடுவேன்.
ராக்கி, என் கன்னத்துல அடிச்சு எப்படி தெரியுமா இருந்தது?
எப்படி இருந்தது?
அட அப்பா, என்னப்பா திடீர்னு வந்திருக்கீங்க? ஊர்ல அம்மா எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா? நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் போட்டுக்க கூடாது?
நான் லெட்டர் எழுதுறது இருக்கட்டும், இங்கிருந்து எனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குது, அதை படிச்சு பார்த்துட்டு பதில் சொல்லு.
ஓஹோ, ரமேஷ் எழுதுனதா? புத்திசாலி எழுதியிருந்தா வருத்தப்படலாம், பொறாமக்கார எழுதுனதுக்காக வருத்தப்பட்டா எப்படிப்பா?
மீனா, ரமேஷ் நீ ரொம்ப தரக்குறைவா பேசுற, அவன் உன்னுடைய வருங்கால புருஷன்.
அப்பா.
மீனா, உன்னை ரமேஷுக்கு கட்டி கொடுக்கறதா தர்மராஜுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன்.
என் மனச நான் இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டேன்.
நிச்சயமா உன் மனசை நீ மாத்திதான் ஆகணும்.
அதை விட உங்க வாக்குறுதியை நீங்க வாபஸ் வாங்கிக்கிறதா நடக்கக்கூடிய காரியம்.
நான் மனசு வச்சா நாளைக்கே உனக்கு ரமேஷுக்கும் கல்யாணத்தை முடிப்பேன்.
கட்டாய கல்யாணமா?
ஆமா.
அது இந்த ஜென்மத்தை நடக்காது. நான் கல்யாணம் பண்ணிட்டா கோபியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஓஹோ, அப்படியோ? இவ்வளவுக்கும் காரணம் கோபியோ?
இதுல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, பள்ளிக்கூடத்துக்காக வச்சுங்க.
வராங்க.
என்ன சிவராமன், எவ்வளவு வேணும்னு கேட்டீங்க?
ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் ஆகும் டாக்டர்.
உங்களுக்கு நான் ஏற்கனவே செக் போட்டு வச்சிருக்கிறேன், வாங்கிட்டு போங்க. இந்தாங்க.
Thank you doctor.
It's all right, it's all right.
Sir, அனாதை ஆசிரம வரவு செலவு கணக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
ம்,
கொஞ்சம் வாங்க. இது என்ன உண்மையான செக்கு தானா? இது செல்லுமா?
யோ, கிண்டலா பண்ற?
அதுக்கு இல்லையா, ஆயிரக்கணக்கான ரூபாய்களை அனாவசியமா கொடுக்கிறாரு, இப்படி நன்கொடை கொடுக்கிறாரு ஐயா. ஒருவேளை அடிக்கிறாரா?
யோ, நீ என்ன அந்த ஊருக்கு புதுசா? இவர்தாயா கொடைவள்ளல் தியாகராஜன். தான தர்மத்துக்குன்னு இதுவரைக்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்கிறாரு.
தர்மத்துக்கே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயா? தர்மராஜ் கிட்ட இருக்கிற பூரா சொத்தையும் கணக்கு போட்டு பார்த்தா கூட இதுல பாதி கூட தேராதே.
இந்தாங்க, இதை எடுத்துக்கிட்டு போய் முதல்ல அங்க குடிதண்ணீர் வசதிக்கு ஏற்பாடு பண்ணுங்க. போங்க.
ரொம்ப நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம், வாங்க. உங்களுக்கு என்ன குறை?
ஒன்னா ரெண்டா பொண்ணை பத்தி வச்சிருக்கிற, அதுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்வானாங்களா?
எங்கிட்ட இப்ப உள்ளது இவ்வளவுதான், எடுத்துட்டு போ.
ஐயோ தெய்வமே, நான் நன்கொடைக்கு வரல, மாப்பிள்ளைக்காக வந்திருக்கிறேன்.
என்ன சொல்றீங்க? மாப்பிள்ளைக்கு? அதுக்கு யாரையாவது தரகரத்தான் பார்க்கணும்.
என்ன பொறுத்தவரையில என் மகளுக்கு நானே தாங்க தரகன். நீங்க ரொம்ப விளையாட்டா பேசுறீங்க சம்பந்தி.
சம்பந்தியா?
ஆச்சரியமா இருக்குல்ல? கல்யாணங்கள்லாம் சொர்க்கத்துலதான் நிச்சயம் பெரியவங்க சொல்லுவாங்க, அது பழமொழி. இப்பெல்லாம் காலேஜ் காம்பவுண்ட்லயே நிச்சயிக்கப்படுதுங்க. இது புதுமொழிங்க. என் மக மீனா இருக்காளே, அவ இந்த வீட்டு விலாசத்தை கொடுத்து உங்களை பார்த்து சம்மந்தி அப்படின்னு கூப்பிட சொன்னா.
அடடே, நீங்க மீனாவுடைய அப்பாவா?
ஆமாங்க.
வாங்க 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 வாங்க. நானே உங்களை கூப்பிட்டு பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதான் நானே வந்துட்டேனுங்க. உங்க மகன் கோபிக்கும் நம்ம மகன் மீனாவுக்கும் எப்பங்க கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
ஏதேது உங்க மகளை விட நீங்க அவசரப்படுறீங்களே.
எப்பவும் நல்ல காரியங்களை தள்ளியே போடக்கூடாதுங்க.
அதுக்காக அவங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போது படிப்பை பாதியில நிறுத்தலாமா?
அதுவும் சரிங்க. அப்போ படிப்பு முடிஞ்சதும் முகூர்த்தத்தை வச்சுக்குவோம்.
ஒரு நல்ல நாளா பார்த்து நானே உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன்.
ரொம்ப நன்றிங்க. அப்ப நான் புறப்பட்டுங்களா?
இருங்க, கோபி வந்துட்டும், அவனையும் பார்த்துட்டு போகலாம்.
ஐயோ, நான் எதுக்குங்க பையனை பாக்குறது? என் மகன் மீனா தான் பார்த்து அவங்களுக்குள்ளவே முடிவு எடுத்துக்கிட்டாங்களே.
சரி, சாப்பிட்டுட்டு போகலாமே.
மூச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடி சம்மந்தி வீட்டுல கைய கூட நினைக்க கூடாதுங்க. நான் வரட்டுங்களா?
டாக்டரையா, டாக்டரையா, இந்த கல்யாணம் நடக்க கூடாதுங்க. இந்த குடும்பத்துல நமக்கு சம்மந்தம் வேண்டாங்க.
ஏம்மா, என்ன விஷயம்?
இப்ப வந்துட்டு போறது இல்ல இல்ல, என் வாழ்க்கையில விஷத்தை கொட்டின நாகப்பாம்பு நாகபூஷணம்.
மீனாவுடைய அப்பா. பஞ்சாயத்துல உனக்கு எதிராக சதி செய்து சாட்சி சொன்ன அந்த நாகபூஷணமா?
ஆமா டாக்டரையா, படக்கூடாத துன்பத்தை எல்லாம் பட்டு சுமக்க கூடாத பட்டத்தை எல்லாம் சுமத்து கடைசியிலே என் பிள்ளையுமா அந்த குடும்பத்துக்கு தாரவாத்து கொடுக்கணும். வேண்டாயா வேண்டாம், இந்த கல்யாணமே வேண்டாம். எந்த காரணத்தை கொண்டும் கோபி அந்த மீனாவை கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது. உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன், இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க ஐயா.